ஸ்ரீ உத்தவ சித்குணர் கதை. தாரூர் என்று ஒரு சிற்றூர் இருந்தது. அவ்வூரிலே வசித்து வந்த சிறந்த ஹரிபக்தர் உத்தவ சித்குணர். அவர் ஊரூராக தலயாத்திரை செய்து கொண்டு பேதரு என்ற நகரை அடைந்தார். அங்கு கோயில் கொண்டிருக்கும் பெருமானை வணங்கி இரவில் பகவானின் லீலைகளை கதா காலாட்சேபனை செய்து மக்களை மகிழ்வித்து இறைவனது திருவருளுக்கு பாத்திரமாகும்படி செய்து வந்தார். அப்பொழுது அந்த ஊர் மக்கள் அண்மையில் வரும் ஸ்ரீ ராமநவமி உற்சவத்திற்கு தம்முடனேயே தங்கி வழிபட வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டனர். அதற்கு உத்தவர் தாம் நவமி உற்சவத்தை துவாரகாபுரியில் கொண்டாட விரும்பியிருப்பதாக தெரிவித்தார்.